I am standing on a million lives அனிமையோட நாலாவது எபிசோடு தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வளவளன்னு பேசாமல் எபிசோடில் போயிடலாம். எபிசோடு ஸ்டார்டிங்கில் ஷிண்டோ யூஸ்கே கிட்ட அவளுக்கு சின்ன வயசில் நடந்ததெல்லாம் சொல்லிட்டு இருக்கான். நான் சின்ன வயசில் கிண்டர் கார்டன் படிக்கும்போது என்னை யாருக்குமே பிடிக்காது, என்னை எல்லாரும் பேட் கேர்ள்னு சொல்லி ஒதுக்குனாங்க. அந்த நேரத்தில் தான் நான் சயோரியை மீட் பண்ணேன். சயோரி என்னுடைய லைஃப்குள்ளே வந்ததுக்கப்புறம் நான் ரொம்பவுமே மாறிட்டேன். எனக்கு சயோரியை ரொம்ப பிடிக்கும். ஆனால் திடீர்னு ஒரு நாள் சயோரி அவள் வீட்டு மேலே இருந்து குதித்து தற்கொலை பண்ணிக்கிட்டா. எதுக்கு அவள் அப்படி பண்ணான்னு தெரியல. ஆனால் எங்கள் வீட்டில் இருக்கவங்களாம் அவளை பற்றி தப்பு தப்பாக பேசினாங்க. அதை கேட்கும்போது எனக்கு கொஞ்சம் எரிச்சலாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் எலிமெண்ட்ரி ஸ்கூல் போனேன். அங்கே இருக்கிற பசங்களோட பேரண்ட்ஸ்லாம் என்கிட்ட பேசக்கூடாதுன்னு அவங்க பசங்க கிட்ட சொன்னாங்க. ஏன்னா நான் ஒரு கெட்டவனுடைய பொண்ணு, அதனால இவளும் இப்படி தான் இருப்பான்னு சொல்லிட்டு மற்ற பசங்க கிட்டலாம் அவங்களுடைய பேரண்ட்ஸ் சொல்லிட்டு இருந்தாங்க. ஈவன் என்னுடைய டீச்சருக்கும் எனக்கு பிடிக்காது. எப்போ பார்த்தாலும் என்னை மட்டும் திட்டிகிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி நேரத்துலலாம் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு பக்கபலமாக இருந்தாங்க. அப்போ தான் எனக்கும் ஒன்று புரிஞ்சிச்சு, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் தான் என்னுடைய ஸ்ட்ரென்த்து. அதனாலேயே என்னமோ எனக்குன்னு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சாங்க. இருந்தாலும் இந்த உலகத்தை மாற்றணும்னு நினச்சேன். இந்த உலகம்தான் சயோரியை கொண்டுச்சு. அதனாலேயே இந்த சபிக்கப்பட்ட உலகத்தை நான் மாற்றணும்னு நினச்சேன். ஆனால் தனி ஒரு ஆளாக இருந்து என்னால் என்ன பண்ண முடியும்? அப்போ தான் திடீர்னு ஒரு நாள் நான் இந்த இடத்துக்கு வந்தேன். நான் எவ்வளோ நாளாக சம்பாதிச்சு வச்ச என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய ஸ்ட்ரென்த் எல்லாமே ஒரே டைம்லேயே போயிடுச்சு. அப்போ தான் நான் இந்த கரை பிடிச்ச உலகத்தில் சாகக்கூடாதுன்னு விரும்பினேன். அந்த நேரத்தில் தான் நீங்கள் எல்லாரும் இங்கே வந்தீங்க. என்னை விட்டு போனால் மொத்த பலமும் திரும்ப ஒன்றா வந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அழுதுகிட்டே யூஸ்கே கிட்ட சொல்லிக்கிட்டு ரொம்ப thanks அப்படின்னு சொல்கிறான். இதை எல்லாத்தையுமே அக்கசாக்கியும் யூகாவும் கேட்டுருக்க. அப்படியே கட் பண்ணா நெக்ஸ்ட் டே, உனக்கு கண்டிப்பாக தெரியுமா நீ சொன்ன இடம் இதானே? எனக்கு தெரியாதா? அந்த பெரிய ட்ரோல் மான்ஸ்டர் ஆயிடுச்சு, நாங்கள் தான் இந்த வில்லேஜை காப்பாற்றணும். ஆனால் எனக்கே கொஞ்சம் டவுட்டாக தான் இருக்குது, இங்கே இருக்கிற கட்டிடம்லாம் ரொம்ப வயசாயிட்டு இருக்கு. ஆமாம் நீ சொல்கிறதும் கரெக்டு தான், இங்கே இருக்கிற கட்டிடம்லாம் ரொம்ப வயசாயிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் குதிரையெல்லாம் வந்தா ஒருத்தன் நீங்களாம் ஹீரோஸ் தானே அப்படின்னு கேட்க, உங்க எல்லாரையும் இந்த இடத்துல பார்ப்பேன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல. ஓ அப்படியான்னு சொல்லிட்டு சிண்டோ சொல்ல, ஆமா அவர் என்ன நம்ம எல்லாரையும் ஹீரோன்னு சொல்றாரு? ஓ அதுவா, நம்மள மாரி இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாரையுமே அவங்க ஹீரோவாக தான் பார்ப்பாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும் வைபக்கிறே, இந்த வில்லேஜ்லேயும் யாரையும் காணும். அந்த சம்பவத்துக்கு அப்புறம் இந்த வில்லேஜ் பக்கம் யாரும் வரதில்லை. நான் வந்து ஒரு அஞ்சு வருஷம் ஆயிருக்குன்னா பாருங்களேன். ஓ அதனால தான் இந்த வில்லேஜில் யாரும் இல்லையா? ஆனால் இருந்தாலும் இந்த இடத்துல டைம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் போகுது. உடனே அக்கசாக்கி அந்த சின்ன பையனுக்கு என்ன ஆயிருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்க்க, நம்மளுக்கு இந்த இடத்துல எதனா தகவல் கிடைக்கணும் தான் நம்ம வந்தோம். ஆனால் இப்போ என்ன பண்ணுறதுன்னே தெரியலையே. ஆமாம் பெரியவரே, உங்களுக்கு ரடோர்பாவை பற்றி எதனா தெரியுமா? ஓ ரடோர்பாவா, இந்த இடத்துல தான் நம்ம இருக்கோம். அப்புறம் நீங்கள் கேட்ட ரடோர்பா அந்த இடத்துல தான் இருக்குது. இந்த மேப்போட எஜ்ஜில் இருக்குது, நம்மளால கண்டிப்பாக அங்கே போக முடியாது. நீங்கள் அந்த இடத்துக்கு குதிரையில் போனால் முப்பது நாளில் போயிடலாம். அதே நடந்து போனால் அதை விட மூணு மடங்கு அதிகமாகும். எனது மூணு மாசமா? இந்த டாஸ்க்கை நம்மளால முடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாரையும் யோசிச்சுட்டு இருக்க, உடனே ஷிண்டோ, பெரியவரே எங்களை மாரி ஹீரோஸ்க்கு நீங்கள் உதவ மாட்டீங்களா? உங்களுடைய குதிரை கொடுத்தா எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் என்னுடைய வேலைக்கு இந்த குதிரை முக்கியமானது, அது இல்லாமல் என்னால் எதுவும் பண்ண முடியாது. ஓ அப்படியா? ஆனால் உங்களுக்கு உதவுற மாரி என்கிட்ட ஒரு செய்தி இருக்குது. பக்கத்தில் இருக்கிற டவுனில் ஒரு மார்ஷியல் ஆர்ட்ஸ் போட்டி நடக்குது. என்னது மார்ஷியல் ஆர்ட்ஸா? ஆமாம், அந்த போட்டியில் ஜெயிக்கிறவங்களுக்கு மூணு குதிரையாக பரிசாக தருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வை போகணும் கிளம்பி போக, இப்போதைக்கு நம்மளுக்கு இருக்கிற ஃபஸ்ட்டு டாஸ்க்கு நம்ம மார்ஷியல் ஆர்ட்ஸ் போட்டியில் கலந்து ஜெயிக்கணும். ஆமாம், நீ கரெக்டாக சொன்ன. சரி, நம்ம எல்லாரும் அதுக்கான வேலையை பார்க்கலாமா? நம்ம காட்டுக்குள்ளே போய்கிட்டே அப்படியே நம்ம மார்ஷியல் ஆர்ட்ஸ் போட்டிக்கு பயிற்சி எடுத்துக்கலாம், என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் காட்டுக்குள்ளே நடந்து போக, ஆமாம் இதெல்லாம் நம்மளால் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா? அது வெறும் சாதாரண காப்ளிங்ஸாக இருந்தால் ஈஸியாக அடிச்சிடலாம். இல்லை ஒரு வேளை பெரிய அசுரம் வந்தால் என்ன பண்ணுவீங்க? அப்பையும் சண்டை செய்யலாம், பிரச்சனை இல்லை. இதெல்லாம் கேட்டால் யூகாக்கு நீங்களாம் யாரா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எல்லாரும் அப்படியே இருங்க, நம்மளுக்கு முன்னாடி யாரோ இருக்காங்க, ஒரு வேளை காப்ளிங்ஸாக கூட இருக்கலாம். அப்படின்னா நம்ம டைரக்டா போயிட்டு அட்டாக் பண்ணலாமே. இல்ல வெயிட் பண்ணலாம்னு சொல்லிட்டு யூஸ்கே சொல்ல அந்த இடத்துக்கு நாலு தடி தாண்ட வராங்க வராங்க. இவங்களாம் ஒன்றும் காப்ளிங்ஸ் இல்லை, இவங்களாம் மனுஷங்க. இங்க பாருங்கப்பா ஹீரோஸ், உங்ககிட்ட இருக்கிறதெல்லாம் மரியாதையா எங்ககிட்ட ஒப்படைச்சிடுங்க, அவங்கள யாரும் கொல்லக்கூடாது. ஓ அப்படின்னா நீங்க எல்லாம் கொள்ளைக்காரங்களா? உடனே நம்ம ஹீரோவும் அடிக்க வந்த ஒருத்தனை கையிலே ஒரு கோடு போட்டு கீக்க அந்த இடத்துல கேம் மாஸ்டரோடைய குடல் கேட்குது. நீங்க ஹியூமன்ஸை அட்டாக் பண்ணினா உங்களுடைய லெவல் குறைஞ்சிடுன்னு சொல்லிட்டு கேம் மாஸ்டர் சொல்ல, உடனே நம்ம ஹீரோவும் தயவு செஞ்சு நீங்கள் யாரும் அவங்கள அட்டாக் பண்ணாதீங்க, அட்டாக் பண்ணால் நம்மளோட லெவல் தான் குறையும், நம்ம இப்போதைக்கு ஓடிதாகணும், வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடிட ஷிண்டோ இவங்க எல்லாரையும் காப்பாற்றலாம்னு சொல்லிட்டு அவளுடைய வின் பவரை யூஸ் பண்ணுறா. எப்படியோ நம்ம எல்லாம் தப்பிச்சிட்டோம்னு நினச்சி எல்லாரும் சந்தோஷப்பட அந்த இடத்துல ஷிண்டோ மட்டும் காணும். ஸோ ஷிண்டோக்கு எப்படின்னா ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லிட்டு எல்லாரும் மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்க, எனது ஷிண்டோக்கு நம்ம ஹெல்ப் பண்ணணுமா? நீ இப்போது என்ன தான் பேசிகிட்டு இருக்க, அவளுக்கு நம்மளுடைய உதவி வேணும். இங்கே நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று புரிஞ்சுக்கணும், நம்ம எல்லாம் ஒரே படகுல தான் பயணிக்கிறோம் சரியா? ஒருத்தர் தண்ணியில் மீந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் காப்பாற்ற போனால் நம்மளை காப்பாற்றுறதுக்கு அங்கே யாரும் இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கிட்ட இப்போதைக்கு சுத்தமாக டைமே இல்லை. நம்ம எல்லாரும் இந்த குஸ்ட்டை முடிக்கிற வரைக்கும் உயிரோடு இருந்தாலே போதும், ஷிண்டோவும் தானாக அவளுடைய உலகத்துக்கு வந்துடுவா. யூஸ்கே நீ சொல்கிறதும் கரெக்டு தான், இருந்தாலும் போதும், நீ எதுவும் சொல்ல வேணாம். இப்போதைக்கு நம்ம ஜெயிக்கிறதுக்கு ஒரு பர்சன்ட் சான்ஸ் இருந்தாலும் அதை பயன்படுத்திக்க தான் நான் விரும்புவேன். நேற்று நைட்டு ஷிண்டோ உங்ககிட்ட பேசுனதை நானும் கேட்டேன். அப்படி இருந்தும் நீ அவளுக்கு உதவி பண்ண போகலன்னா உன்னை விட மோசமான ஒரு பையனை நான் பார்த்ததே இல்லைன்னு தான் சொல்லணும். நான் ஒன்றும் ஷிண்டோவை அப்படியே விட்டுடலான்னு சொல்லலை, இந்த குஷ்டம் முடிக்கத்தான் முடியுமா அவளை நம்ம ஈஸியாக காப்பாற்றலாம். அது மட்டும் இல்லாமல் ஷிண்டோ ஒன்றும் சின்ன பொண்ணு இல்லை, அவள் உன்னை விட நல்லாவே சண்டை போடுவாள். அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ ஒன்றும் காப்ளின்ஸ் கூட சண்டை போடல, நம்ம எல்லாம் மனுஷங்க கூட தான் சண்டை போடுறோம். இந்த உலகத்தில் நம்மளால மனுஷங்களை அட்டாக்கே பண்ண முடியாது. அப்படி இருந்தும் மீறி அட்டாக் பண்ணால் நம்மளுடைய பாயிண்ட்ஸ் தான் இங்கே மைனஸ் ஆகும். ஸோ நீங்கள் எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. ஆனால் ஷிண்டோ நம்மளை காப்பாற்ற போய் தான் அவன் மாட்டிக்கிட்டா, அதுக்குன்னு ஷிண்டோவை அப்படியே விட முடியாதுல்ல. ஓ அப்படியா? அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் வேணா போயிட்டு அவளை காப்பாற்றுங்களேன். இந்தம்மா அக்கசாக்கி நான் உங்கூட கொஞ்சம் பேசணும், இப்படி வாயா. அவனால் ஒரு பிரயோஜனமும் நம்மளுக்கு இல்லை, அதனால நம்ம வேணா போயிட்டு ஷிண்டோவை காப்பாற்றலாமா?
ஓ அப்படியா, சரி நம்ம ரெண்டு டீமாக பிரிஞ்சிக்கலாம். நான் மார்ஷியல் ஆர்ட்ஸ் டோர்னமெண்ட்டுக்கு போகிறேன், நீங்கள் போயிட்டு ஷிண்டோவை காப்பாற்றுங்க. அப்படின்னா சரி, நாங்கள் ரெண்டு பேரும் ஷிண்டோவை காப்பாற்ற போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஒரு பக்கம் போக நம்ம ஹீரோ ஒரு பக்கம் போயிட்டு இருக்கான். அவனுக்கு இப்போ என்னதான் பிரச்சனையா? ஒரு நிமிஷம் யூகா, நம்ம ரெண்டு பேரும் வீராப்பா கிளம்பி வந்துட்டோம், ஆனால் நம்மளால் அவளை காப்பாற்ற முடியும்னு நினைக்கிறியா? நம்ம எல்லாருக்கும் ஓன் பாத்துன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இப்போ நடந்துச்சு இது எல்லாத்தையும் நீ மறக்கணும். முக்கியமாக யூஸ்கே அந்த அயகன் சொன்னதை நீ கேட்காத. இங்கே என்ன நடந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் ஷிண்டோவை காப்பாத்தாம வீட்டுக்கு திரும்ப கூடாது. ஆமா நீ சொல்றதுதான் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் ஷிண்டோவை காப்பாத்த போக அடுத்த சீனே இவங்க ரெண்டு பேரும் அந்த கொலைக்காரங்க கிட்ட மாட்டிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பேச்சாடா பேசுன பேச்சு மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை அப்படி அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்க நம்ம ஹீரோ மட்டும் அவனுடைய குஸ்ட் மட்டும் முடிஞ்சா போதும்னு சொல்லிட்டு அவனுடைய வேலையை பார்த்துன்னு இருப்பான். அந்த நேரத்துல சில காப்ளிங்ஸ்லாம் வர அதெல்லாம் பொட்டி போட்டுன்னு இருப்பான். அந்த எல்லா காப்ளிங்ஸும் கில் பண்ணதுனால நம்ம ஹீரோக்கு கேம் மாஸ்டர் கிட்ட பேச ஒரு சான்ஸ் கிடைக்கும். ஸோ இந்த வாட்டியாவது நல்ல பவர் வேணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ வேண்டிட்டு இருக்க இந்த வாட்டி அவனுக்கு விசர்ட் பவர் கிடைச்சிருக்கும். என்னதான் எனக்கு இப்போ மேஜிக் பவர்லாம் கிடைச்சாலும் இந்த பவர்லாம் வச்சுக்கிட்டு என்னால் என்ன பண்ண முடியும்னு எனக்கு தெரியலையே. அது மட்டும் இல்லாமல் என்னுடைய ஸ்டாட்ஸ் இதில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ புலம்பிட்டு இருக்க பக்கத்திலேயே ஒரு டவுனை காமிக்கிறாங்க. இப்போ நீங்கள் ரொம்ப நேரமாக எதிர்பார்த்த அந்த ஒரு போட்டி நடக்க போகுது. இந்த போட்டி ஹீரோஸுக்கு நடுவில் மட்டும்தான் இருக்க போகுது. நான் இந்த போட்டியில் கண்டிப்பாக ஜெயிச்சு தான் ஆகணும். அப்போ தான் எனக்கு இந்த இடத்துல மூணு குதிரை கிடைக்கும். என்னால் இந்த போட்டியில் ஜெயிக்க முடியுமான்னு தெரியல. அதுக்குன்னு சொல்லிட்டு சும்மா இருக்க முடியாதுல்ல. சண்டை செய்யுதுன்னு ஆயிடுச்சு, ஒரு கை பார்த்துடுவோம். சரி இப்போ உங்களுடைய ஃபர்ஸ்ட் ரவுண்டு ஆரம்பிக்குது. நம்ம ஹீரோவும் சண்டை செய்யலாம்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போக இங்கே பார்த்தீங்கன்னா இவங்க மூணு பேரும் புலம்பிட்டு இருக்காங்க. அந்த முட்டா பையன் இங்கே வர மாட்டான், நம்ம இங்கே மாட்டின்னு சாவதான் போறோம்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. அப்படியே இங்கே வந்தா நம்ம ஹீரோ பேசணும் பேச்சுக்கு அடிப்பானை பார்த்தா அடி வாங்கி பத்துன்னு இருக்கான். இங்கே நடந்த ஃபர்ஸ்ட் போர்டில் வின் பண்ணது காவல் நைட் தான். நான் எது நடக்கக்கூடாதுன்னு நினைச்சனோ அதுதான் இங்கே நடக்குது. இந்த போட்டி வெறும் அஞ்சு நிமிஷத்துல முடிஞ்சுது. இந்த இடத்துல சக்தி வாய்ந்த மனுஷங்களும் இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு இப்பதான் தெரியுது. நீ இன்னும் உயிரோட இருக்கனா அப்படின்னா நீ ஒரு ஹீரோவா தான் இருக்கணும். அப்படின்னா நீ ஒரு பொண்ணா பையன் இல்லையா? இமோ வீக்கா இருக்கிற ஒரு ஹீரோவை நான் இப்பதான் பாக்குறேன். அது மட்டும் இல்லாம இந்த போட்டியில நீ ஏன் கலந்துக்கணும்னு தெரிஞ்சுக்கலாமா? அது ஒன்றும் இல்லை, இந்த போட்டியில் ஜெயிச்சா மூணு குதிரை கிடைக்குன்னு சொன்னாங்க, அதான் வந்தேன். நாங்கள் அடுத்து வர முப்பத்தஞ்சு நாளில் ரெடோர்பாவுக்கு போனோம். அதான் எங்களுடைய நெக்ஸ்ட் குஸ்ட்டு. அதுக்கு தான் எங்களுக்கு குதிரை வேணும். என்னது ரெடோர்பா போகணுமா? நீ சொன்ன ரெடோர்போ இந்த நாட்டோட மேற்கு பகுதியில் இருக்க எல்லையில் இருக்கதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். வியாபாரத்துக்காக போகிறவங்க கூட பக்கத்து ஊர் வரைக்கும் தான் போவாங்க. நீங்கள் வேணா உங்களுக்கு பரிசாக கிடைக்க போகிற குதிரையை எனக்கு கடனாக தாங்க, அதுக்கு பதில் உங்களுக்காக நான் எதனா வேலை செய்கிறேன். என்னது வேலை செய்கிறியா? அப்படின்னா எங்கள் கூட வந்து மான்சர் ஆயிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணு. நீ ஒரு மான்ஸ்டர் ஆயிடுச்சா நான் உனக்கு ஒரு குதிரையை தரேன். என்னது மான்ஸ்டர்லாம் ஆகிக்கணுமான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஷாக்காக நான் வேணா அதுக்கு பதில் இந்த ஊரில் இருக்க கொலைக்காரங்களை பிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறா. இந்த ஊரில் கொலைக்காரங்க எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படியே கட் பண்ண ஒரு மொட்டை மட்டையனை காமிக்க, அப்படின்னா நீ சொல்கிற மாரி கொலைக்காரங்களாம் இந்த இடத்துல தான் இருக்காங்க அப்படிதானே? இதை நாங்கள் எப்படி கவனிக்க தவறினோன்னு சொல்லிட்டு எங்களுக்கே தெரியல. ஆனால் திரும்பவும் உங்களுக்கு thanks சொல்லிக்கிறேன். அதெல்லாம் பரவாயில்ல, நீங்கள் எங்களுக்கு குதிரையை கொடுத்து உதவுனா மட்டும் போதும்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்ல, இந்த வேலைக்காக உங்களுக்கு நான் மூணு குதிரையெல்லாம் தரமாட்டேன், வேணும்னா ஒரே ஒரு குதிரையை மட்டும் நான் தரேன். என்னது ஒரு குதிரை தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஷாக் ஆகி நின்றுட்டு இருக்க. ஏ கட் பண்ணா காவல் நைட்டும் நம்ம ஹீரோவும் பேசிட்டே போயிட்டு இருக்காங்க. நம்ம அந்த கொலைக்காரங்களை நைட் டைம் தான் அட்டாக் பண்ண போகிறோம், நம்மளுக்கு இன்னும் பாதி நாள் இருக்கு, நான் வேணா உனக்கு வாளை வச்சு எப்படி சண்டை போடுறதுன்னு சொல்லி தரட்டா அப்படின்னு சொல்லிட்டு காவல் நைட் கேட்க, ஆ கொலைக்காரங்களை பிடிக்கிறதுக்கு இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணா கூட எனக்கு ஒரு குதிரை தான் தருவாங்க, அதை வச்சு என்னால் மட்டும்தான் ரெடர்பாவுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ அவன் மனசுக்குள்ளே நினைச்சிட்டு இருக்க, சரி இருக்கிற சான்ஸை நம்ம பயன்படுத்திக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவ கேட்ட மாதிரியே பயிற்சி செய்யவும் ஒத்துக்கிறான். அப்படியே கட் பண்ணால் இவங்க ரெண்டு பேரும் பயிற்சி செய்கிறாங்க. எப்பயும் போல் உங்களுக்கே தெரியும் பயிற்சியில் நம்ம ஆள் அடி வாங்கிட்டு தான் வர போகிறான்னு சொல்லிட்டு, எப்பயும் போல் நம்ம ஆள் அடியெலாம் வாங்கிட்டு எப்பா என்னால் முடியலடா சாமின்னு சொல்லிட்டு பத்துட்டு இருக்கான். நீ ஸ்டார்டிங்கில் இருந்த மாதிரி இல்லை, நீ நல்லாவே சண்டை போடுற, பட் இந்த ஸ்கில்லை வச்சுக்கின்னு உன்னால் மாஸ்டர் கூடலாம் சண்டை போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு காவல் நைட் சொல்ல, நம்ம ஹீரோவோ இதெல்லாம் எனக்கே தெரியுமே, நான் ஸ்கூல்லேயே எந்த ஸ்போர்ட்ஸ்லேயும் அவ்வளோ நல்லா விளையாட மாட்டேன், என்னை எல்லா பசங்களும் திட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க, நீ தப்பாக நினச்சிக்காத, நான் திரும்பவும் சொல்கிறேன், நீ நல்லா தான் சண்டை போடுற, ஆனால் உன்னுடைய ஃபார்மேஷன் தான் சரியில்லை, அதனால தான் என்கிட்ட நீ அடி வாங்கிட்டே இருக்க. ஓ அப்படியான்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் அதை ஃப்ரீயாக விட்டுற அப்படியே கட் பண்ணால் நைட் ஆகுது. நம்ம காத்திருந்தா தருணம் வந்துச்சுன்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் எல்லா படையும் கூப்பிட்டுன்னு அந்த கொலைக்காரங்களை பிடிக்க போக, இன்னொரு சைடு அந்த மூணு பொண்ணுங்களுக்கும் யூஸ்கே அவனை நோக்கி தான் வருது தெரிஞ்சிருது. அந்த முட்டா பையன் மனசு மாதிரி எப்படியோ நம்மளை காப்பாற்ற தான் வரான்னு சொல்லிட்டு இந்த மூணு பொண்ணுங்களும் நினச்சிட்டு இருக்க, அப்படியே கட் பண்ணால் எப்போ பார்த்தாலும் நைட் ஷிஃப்ட்டு நம்ம ரெண்டு பேரே பண்ண சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் விடிய போகுது, விடிஞ்சா போயிட்டு ஒரு குட்டி தூக்கம் போனோன்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்க, அந்த நேரத்தில் காவல் நைட்டு வந்து அவங்க ரெண்டு பேரையும் கொலை பண்ண காத்திருந்தது போதும், நீங்கள் போயிட்டு அட்டாக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சண்டையை ஸ்டார்ட் பண்ணி விடுறாங்க. இதை கொலைக்கார கூட்டத்திலிருந்து பார்த்த ஒருத்தன் மணி அடிச்சு எல்லாரையும் எழுப்பி விட எல்லாரும் மாற்றி மாற்றி அடிச்சுட்டு மாண்டுட்டு இருக்காங்க. நம்ம மட்டும் சும்மா இருந்தா எப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் சில பேர் போட்டு பொழக்க அப்போதான் ஒரு விஷயத்தை நோட் பண்ணுறான். நார்மலாக நம்ம ஹியூமன்ஸ் அடிச்சா நம்மளுடைய இஎக்ஸ் பாயிண்ட் மைனஸ் ஆகும், ஆனால் இப்போ ஆகலையேன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஒரு பக்கம் சந்தோஷப்பட, அந்த டைம்ல ஒரு குரல் கேட்க, இனிமே நம்ம காத்திருக்கிறது வேஸ்ட்டு, அந்த கூண்டில் இருக்கிறவனை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தன் கட்ட இன்னொருத்தனும் போயிட்டு அந்த கூண்டை ரிலீஸ் பண்ணி விட்டுறான். நார்மலாக இந்த டைமில் அந்த கூண்டுலேருந்து யார் வர போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஹீரோ டீமில் இருக்கிறவங்க தான் பயப்படுவாங்க. ஆனால் இங்கே ஆப்போசிட்டாக கொலைகாரன் கூட்டத்தில் இருக்கிறவங்களே பயந்து ஓடிட்டு இருக்காங்க. அந்த டைமில் நம்ம ஹீரோவும் உள்ளேருந்து அப்படி யாரு தான் வர போகிறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்க உள்ளேருந்து ஒரு மூஞ்சி மட்டும் தான் தெரியுது. சரி நம்மளும் அந்த டைமில் அந்த கொலைகாரன் கூட்டத்தோட தலைவன் தான் வரான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்க அவன் வெளியே வந்தால் தான் தெரியுது. ஒக்கால ஒலி அவன் அட்டாக் அண்ட் டைட்டனில் இருக்க டைட்டன் மாதிரியே இருக்கான். உண்மையை சொல்ல போனால் அவனை பார்க்கறதுக்கு நம்மளுக்கே பயமாக தான் இருந்துச்சுன்னு சொல்லணும். யார் தான் அவன் சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்க அப்போ தான் காவல் நைட் சொல்கிறா அவன் பேர் பெசக்கர்னு. நம்மளால நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு அவங்ககிட்ட சக்தி இருக்குது. நீங்கள் ட்ரோலுன்னு சொல்லிட்டு ஒரு மான்ஸ்டர் ஆயிடுச்சிங்கல்ல, அவனை விட இவன் ரொம்ப சக்தி வாய்ந்தவன். அது மட்டும் இல்லாம அவன் நார்மலாவே மனுஷங்களை தான் பிடிச்சி தின்னுவான் அப்படின்னு சொல்லிட்டு காவல் நைட் சொல்ல அந்த பெரிய மான்ஸ்டர் ஒரு பெரிய கத்தி வச்சு எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு இருக்கு. அந்த டைம்ல வீராப்பா காவல் நைட்டு மட்டும் அவனை அட்டாக் பண்ண போக அந்த மான்ஸ்டரு அவன்கிட்ட கையில இருக்க கேடயமா அதை ஒரே வெட்டில வெட்டிடுறான். என்னடா இவ காமெடி பண்ணலாம்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கும்போது அவன் முதுகு பின்னாடி இருந்து ஒரு கத்தி எடுக்கிறா. அது பேரு என்னவோ ரயக்ஸா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஹீரோ டீம்ல இருக்கிறவங்களே அந்த கத்தியை பார்த்த பிறகுதான் ஒரு நிம்மதியே வருதுன்னு சொல்லணும். இது ஒரு சக்தி வாய்ந்த கத்தி, இந்த கத்தியை வச்சு தோத்ததா சரித்திரமே இல்லைன்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ளே பேசிட்டு இருக்க அந்த டைம்ல நம்ம காவல் நைட்டும் மாசம் சண்டை போட்டிருக்கான்னு தான் சொல்லணும். நான் என்னதான் பொண்ணா இருந்தாலும் மற்ற பொண்ணுங்க மாரி கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்டில் இல்லை, நான் ஒரு வாரியரா வந்து காரணமே உன்ன மாரி மான்ஸ்டரை அழிக்கிறதுக்கு தான் சொல்லிட்டு மாசா பேசிட்டு இருக்கா. இதெல்லாம் நம்ம ஹீரோ பார்க்கும்போது இவ என்ன பொண்ணா இல்லை மான்ஸ்டரான்னு சொல்லிட்டு வாயை தந்து பார்த்துட்டு இருப்பான். அப்படியே கொஞ்ச நேரத்துல காவல் நைட்டும் சோர்ந்து போக அந்த மான்ஸ்டரும் கவுண்டர் அட்டாக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. லாஸ்டா பண்ண அட்டாக்ல காவல் நைட்டோட வாளும் பறந்து போய் வீந்துடுச்சு. அந்த டைம்ல வேற வழி இல்லாம காவல் நைட்டை காப்பாத்த நம்ம ஹீரோ வந்து நிக்க நம்ம ஹீரோக்கு அப்பதான் ஒரு விஷயம் ஞாபகம் வரும். அவனுடைய புது மேஜிக் பவர் வச்சு எதனா பண்ண முடியுமான்னு சொல்லிட்டு யோசிக்க அப்பதான் அவனுடைய மேஜிக்கலோடைய பவரே என்னன்னு அவனுக்கு புரிய வருது. அவன் எதை சொன்னாலும் ஆப்போசிட்ல இருக்கிறவங்க அதை நம்பிடுவாங்க. இதை சாக்கா வச்சு நம்ம ஹீரோவும் அவன் பின்னாடி ஒரு அரக்கன் இருக்கான்னு சொல்லிட்டு அந்த மான்ஸ்டர் கிட்ட சொல்ல அந்த மான்ஸ்டரும் பின்னாடி திரும்பி ஒரு அட்டாக் பண்றான். உடனே இதான் சான்ஸ்ன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் முதுகு பின்னாடி குத்த கோவமான அந்த மான்ஸ்டரு நம்ம ஹீரோவை போட்டு தள்ளிடுது. நம்ம ஹீரோவும் இதெல்லாம் பிரோஜனமே இல்லைன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்க அந்த நேரத்துல காவல் லைட்டு அந்த மான்ஸ்டருடைய தலையை ஒரே வெட்டிலேயே வெட்டி சாய்க்கிறா. அப்புறம் ஒளிஞ்சிருக்கிற சில கொலைக்காரங்களையும் போட்டு தள்ளிட்டு கடைசி அந்த மூணு பேரையும் காப்பாத்துறாங்க. எப்படியோ இப்பயாவது வந்து எங்களை காப்பாத்துனேன்னு சொல்லிட்டு ஷிண்டோ சொல்ல, நான் அங்க நடந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் போட்டியில ஃபர்ஸ்ட் மேட்ச்லயே நான் தோத்துட்டேன், நீ எதுக்குமே உதவ மாட்டேன்னு சொல்லிட்டு யூகா சொல்ல, நான் கொள்ளைக்காரங்களை பிடிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணதால எனக்கு ஒரு குதிரை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த ஊர் தலைவர் சொல்லிட்டு இருந்தாரு. அதனால நீங்களாம் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்ல அந்த நேரத்துல கரெக்டா காவல் நைட் வந்து நான் தான் காவல் நைட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கா. நீங்க யாருமே கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்கு ஒரு ஆஃபர் தரேன்னு சொல்லிட்டு அவ சொல்ல அப்படியே கட் பண்ணா இவங்க எல்லாமே ரெட் ரூபா போடுறதுக்கு தயாரா இருக்காங்க. அந்த நேரத்துல நம்ம ஹீரோ காவல் நைட்டோட அப்பா கிட்ட பேசிட்டு இருக்கான். உங்களை மாரி ஹீரோஸ் கூட என் பொண்ணை அனுப்பி வைக்கிறது எனக்கு கொஞ்சம் சந்தோஷமா தான் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா சொல்ல, ஆமா எங்களுக்கும் சந்தோஷம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பேசிட்டு இருக்கான். அப்படியே கட் பண்ணா ஒரு பிளாஷ்பேக் காமிக்க, நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், ஆனா அதுக்கு பதில் ரெண்டு கண்டிஷன் இருக்கு, நீங்க எனக்கு பணம்லாம் தர வேணாம், அதுக்கு பதிலாக உங்க எல்லாரையும் நான் ரெட் ரூபா வரைக்கும் கூட்டின்னு போவேன், ஆனா நீங்க உங்களுடைய குதிரையும் எனக்கே தந்துடணும். ஓ அப்படியா, இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்ல, என்னோட ரெண்டாவது கண்டிஷன் என்னன்னா நான் உங்க எல்லாருக்கும் வாளை வச்சு எப்படி சண்டை போடுறதுன்னு சொல்லி தருவேன், அதுக்கு நீங்க மறுக்க கூடாதுன்னு சொல்ல இதுக்கெல்லாம் நம்ம ஹீரோ ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த டவுனை விட்டு எல்லாரும் ரெட் ரூபாவுக்கு கிளம்புறாங்க. இதோட இந்த எபிசோடு முடியுது. இதுக்கப்புறம் இந்த சீரீஸ்ல என்ன நடக்க போகுதுன்னு தெரியும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.